ஸ்ரீராமஜெயம். உலகெல்லாம் உணர்ந்துவதற்கரியவன் நிலவலாவிய நிர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். உலகம் யாவையும் தாமுலாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. தடித்த போர் மகனை தந்தை என்று அடித்தால் தாய் உடன் அணைப்பள், தாய் அடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பன். இங்கு எனக்கு பேசிய தந்தையும் தாயும் பொடித்திருமேனி அம்பலத்து ஆடும் புனித நீ ஆதலால் என்னை அடித்தது போதும் அணைத்திடல் வேண்டும் அம்மையப்பா இனி ஆற்றேன். இப்பொழுது பாடிய பாடல் ஈசனை பற்றிய பாடல். ஈசன் அறக்கட்டளையினுடைய 7வது கருத்தரங்கிலே அடியேன் பங்கு கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்த இந்த ஈசன் ஜோதிட அறக்கட்டளையினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களுக்கு அடியனுடைய பணிவளர்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொள்வதற்கு அடியனுக்கு வாய்ப்பளித்த மரியாதைக்குரிய திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளருடைய சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ராஜாசங்கர் ஐயனார் அவர்களுக்கு அடியனுடைய பணி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு குழுமி இருக்கக்கூடிய ஜோதிட ஆசான்கள் அனைவருக்கும் அடியனுடைய பணிவு கலந்த வணக்கங்கள். நீண்ட நெடிய நேரம் பேசப்போவதில்லை, ஒரு 15 நிமிடம் பேசலாம் என்று நினைக்கின்றேன். அது உங்களுடைய ஆர்வத்தை பொறுத்து ஒரு 10 அல்லது 15 நிமிடங்கள். ஏனென்று சொன்னால் நேரம் கடந்துவிட்ட காரணத்தினால் நாமளே இந்த மேடை நாகரிகம் கருதி அதை சரி செய்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த வார்த்தையை சொன்னேன். இப்பொழுது நான் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த 2 நாட்களுக்கு முன்னால் மரபணு ஜோதிடம் என்று சொன்ன உடனே நான் எப்பொழுதுமே மரபணு ஜோதிடத்தினுடைய ஆராய்ச்சியாளர் மரியாதைக்குரிய விஷால் லோகேஸ்வரன் அவர்களுக்கு ஒரு நன்றி கூறி இந்த மரபணு ஜோதிடத்தை தொடங்குவேன். ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு குருவந்தனம் போல எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே கடந்த 2 நாட்களுக்கு முன்னால் நம்முடைய பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட அறக்கட்டளையினுடைய சார்பாக பவித்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரி மருத்துவ ஜோதிடத்தை பற்றி, இந்த DNA முறையிலே மருத்துவ ஜோதிடத்தை எப்படி கையாள்வது என்பதை பற்றி மிக அற்புதமாக அழகாக பேசினார். அதிலே ரெண்டு ஒரு கருத்துக்களை கூட எடுத்து கையாளலாம். நான் பேசுறதெல்லாம் எல்லாமே காப்பி அடித்து பேசுவேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்தவர்கள் சொன்னதை உள்வாங்கி அதிலே கிடைக்கக்கூடிய ஒரு சில நல்ல செய்திகளை எல்லாம் உங்களுக்கு சொல்லுவதைத்தான் நான் பழக்கமாக கொண்டிருக்கின்றேன். அவ்வளோதான். நானாக எனக்காக எதுவும் தெரியாது. அந்த அடிப்படையில் ஒரு சின்ன விஷயம், செவ்வாயினுடைய இப்போ நம்முடைய மரியாதைக்குரிய விஜயன் சுகர்நாடி ஜோதிட வித்தகர் மரியாதைக்குரிய விஜயன் அண்ணா அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பினார்கள். திரைப்படத்துறையிலே நடிக்கக்கூடிய நடிகர்களுக்கு உரிய கிரகம் எது, அது எப்படி சொல்லுவீர்கள் என்று கேட்டார்கள். நான் உடனே சொன்னேன், திருவாதிரை, சித்திரை, திருவோணம் என்று சொல்லக்கூடிய 3 நட்சத்திரங்களும் சுக்கிரனுடைய கர்ம பதிவை கொண்டது. ஆகையினால் இந்த சுக்கிரனுடைய கர்ம பதிவு இருக்கக்கூடியவர்கள் திரைத்துறையிலே மிளிர்வார்கள். ஆகையினால அந்த அடிப்படையிலே அந்த சொன்ன உடனே அவர் நல்லா பரவாயில்ல, நியாயமான வார்த்தை சொன்னீங்க, இது நம்முடைய வார்த்தை இல்லை, உங்கள் மாதிரி சொன்ன ஒருத்தருடைய வார்த்தை, அவ்வளோதான். அதனால் இப்பொழுது நான் என்ன சொல்ல இருக்கிறேன் என்று சொன்னால், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ஒரு கர்ம பதிவு. இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவிற்கு உரிய கிரகங்கள் ஒரு 4 கிரகங்கள், 4 நட்சத்திரங்கள். செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் 4. அவை என்ன என்று சொன்னால், கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி. கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி என்று சொல்லக்கூடிய இந்த 4 நட்சத்திரங்களும் செவ்வாயினுடைய கர்ம பதவி கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரமாக இருக்கலாம், இல்லை என்றால் லக்ன அதிபதி நின்ற நட்சத்திரமாக இருக்கலாம், இல்லை என்றால் ஜென்ம நட்சத்திரமாக இருக்கலாம். இந்த மாதிரியான இந்த கர்ம பதவி கொண்டவர்களுடைய குடும்பத்திலே சில நிகழ்வுகள் நடக்கும். என்ன நிகழ்வுகள் நடக்கும்னு கேட்டீங்கன்னா, சரியான முறையில் வேலைக்கு போக மாட்டாங்க, வேலையில் பிரச்சனை இருக்கும். இல்லை என்று சொன்னால் அதே நேரத்தில் இந்த திருமணம் ஆகி சில நேரங்களில் விதவை கோலத்திலே சில பெண்கள் இருப்பார்கள். அது போன்ற ஒரு நிலைப்பாடு இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவு கொண்டவர்களுக்கு ஏற்படும். அதே நேரத்தில் செவ்வாய் நிலத்திற்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய கிரகம். 4ஆம் இடம் செவ்வாய். இந்த செவ்வாய்க்கு காரகத்துவம் வைக்கக்கூடியது நிலம். அந்த நிலம் என்று சொன்னாலே அதில் சில பிரச்சனைகள் ஏற்படும். இந்த டாக்குமெண்ட் பிரச்சனை, இந்த வரப்பு பிரச்சனை, வாய்க்கால் பிரச்சனை, இது போன்ற பிரச்சனைகளை எல்லாம் இந்த செவ்வாய் கர்மாவை கொண்டவர்களுக்கு ஏற்படும். இது போன்ற அமைப்புகள் யாருக்கு ஏற்படும்? அந்த ஜாதகத்திலே எது போன்ற அமைப்பை கொண்டவர்களுக்கு இந்த நிகழ்வு நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன விளக்கம். உதாரணமா, குடும்பத்திலே கணவனுக்கு இந்த செவ்வாய் தோஷம் இருந்து குடும்பத்திலே கணவன் இழந்திருப்பார், விதவையாக இருப்பார். இந்த பாரதிதாசன் தான் ஒரு பாட்டு பாடினார், கோரிக்கையற்று கிடக்குதன்னே இங்கு வேறி பழுத்த பலா, மிக கொடியது என்று எண்ணி பட்டதன்னே குளிர் வடிக்கின்ற வட்ட நிலா. அதனால் அந்த நிலைமை யாருக்கு ஏற்படும் என்று சொன்னால், இந்த 11ஆம் பாவம் என்று சொல்லக்கூடியது செவ்வாயினுடைய கர்ம பதவி கொடுக்கக்கூடிய பாவம். தயவு செய்து கொஞ்சம் அது கொஞ்சம் கேட்டுங்க. 11ஆம் பாவம் என்று சொல்லக்கூடியது செவ்வாயினுடைய கர்ம பதவி கொடுக்கக்கூடிய பாவம். 1 என்று சொல்லக்கூடியது லக்ன பாவம், 2 என்று சொல்லக்கூடியது குடும்ப பாவம். இந்த செவ்வாய் கர்மா பதிவை பெற்றவர்களுக்கு 1, 2, 11 தொடர்பு இருக்கக்கூடியவர்களுடைய குடும்பத்திலே அந்த பெண்ணிற்கு உடைய கணவனுக்கு கொஞ்சம் சில துக்ககரமான நிகழ்வு நடக்கும். அந்த பெண் அங்கலியாக இருப்பதற்கு கூட வாய்ப்பு ஏற்படும். இந்த 1, 2, 11 இந்த காம்பினேஷன் பாவ இணைவுகள் அது இருக்குமே ஆனால் அந்த பெண்ணுக்கு அப்படி ஒரு நிலைப்பாடு ஏற்படும். அதே நேரத்தில் சில பேர் வேலைக்கு போவாங்க. இந்த செவ்வாய் கர்ம பதிவு கொண்டவர்கள், நான் எல்லாருக்கும் சொல்கிறேன், யார் இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவை பெற்றவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு பதிலாக நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவை பெற்றவர்களுக்கு வேலையிலே பிரச்சனை. அந்த வேலையிலே பிரச்சனை இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு எப்படி அமைவு இருக்க வேண்டும், பாவ இணைவுகள் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி வரும் அல்லவா? அப்போ 6ஆம் பாவம் என்பது உத்தியோகத்தை கொடுக்கக்கூடிய பாவம். லக்னம் 6, 11. இந்த 11 என்பதற்கு நீங்கள் இந்த 11ஆம் பாவத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும், கிரகத்திலே சனியையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது சொல்ல மறந்துட்டேன். அதனால 1, 6, 11 இந்த செவ்வாய் கர்மப்பதிவை பெற்றவர்களுக்கு இந்த வேலையிலே பிரச்சனை ஏற்படும். ஏதோ கொஞ்சம் சலிப்பாக இருந்ததுன்னா சொல்லிடுங்க, நானே நிறுத்திடுவேன். என்ன கேட்டிங்கன்னா ரெண்டு ஒரு வார்த்தை. அதனால் வேலையிலே பிரச்சனை ஏற்படும். அடுத்தது ஒரு வார்த்தை சொன்னேன், சொத்திலே பிரச்சனை ஏற்படும். யாருக்கு இந்த மாதிரி செவ்வாயினுடைய கர்ம பதவி கொண்டவர்களுக்கு யாருக்கு சொத்திலே பிரச்சனை ஏற்படும் என்று சொன்னால், 4ஆம் இடம் சொத்து, 11ஆம் இடம் சனி செவ்வாயினுடைய கர்ம பதவி கொண்டது. 1, 4, 11, 1, 4, 11 தொடர்பை கொண்டவர்களுடைய குடும்பத்திலே சொத்து பிரச்சனை இருக்கும், ஏற்படும். இதெல்லாம் கர்மாவினுடைய அடிப்படையிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள். ஆகையினால திருமண தடை ஏற்படும் சில பேருக்கு.
1, 2, 11 சொன்னது குடும்பத்திலே கணவனுக்கு ஆகாது என்பதை போன்ற ஒரு செய்தியை சொன்னேன். இப்பொழுது சொல்லக்கூடியது திருமண தடை. காலம் கடந்து திருமணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே போவாங்க. அவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாயினுடைய கர்ம பதிவை பெற்று அவர்களுக்கு 1, 7, 11 பாவ தொடர்பு இருக்குமே ஆனால் 1, 7, 11 ஆகிய தொடர்புகள் பாவ தொடர்பு ஏற்படுமேயானால் அவர்களுக்கு திருமணத்திலே தடை ஏற்படுவதற்கு வாய்ப்பு ஏற்படும் என்று சொல்லிக்கொண்டு ஒரு சின்ன விஷயம் ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலையில் பேசும்போது இந்த சுக்கிரனுடைய கர்ம பதிவு பற்றி சொன்னோம். ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பிறக்கின்றது. அந்த பிறந்த குழந்தையை, பெற்ற குழந்தையை கொண்டு தகப்பனுடைய ஜாதக அமைப்பு வடிவமைப்பு எப்படி இருக்கும், பெற்ற குழந்தையை கொண்டு அந்த குழந்தை பிறந்த ஜாதகத்தை மையப்படுத்தி எப்படி இருக்கும் என்பதை என்னுடைய வார்த்தையிலே சொல்ல ஆசைப்படுகின்றேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, மூணு ஜென்ம நட்சத்திரத்தை ஒரு 3 நட்சத்திரத்தை 3 குடும்பத்தில் இருக்கக்கூடிய வெவ்வேறு குடும்பத்தில் இருக்கக்கூடிய 3 குழந்தைகளை நினச்சிங்க. ஒரே குடும்பமாக வேண்டாம், 3 குடும்பமாக வெவ்வேறு குடும்பம். ஒரு குடும்பத்திலே ஒரு குழந்தையினுடைய ஜென்ம நட்சத்திரமும் சுவாதி, இன்னொரு குடும்பத்திலே அந்த குழந்தையினுடைய ஜென்ம நட்சத்திரம் அவிட்டம், இன்னொரு குடும்பத்திலே இருக்கக்கூடிய ஒரு குழந்தையினுடைய ஜென்ம நட்சத்திரம் ரோகிணி. இப்போ 3 நட்சத்திரத்தை 3 குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய நட்சத்திரத்தை சொல்லி இருக்கிறேன். என்ன நட்சத்திரம்? சுவாதி, அவிட்டம், ரோகிணி. இந்த 3 நட்சத்திரத்தையும் சொல்லியிருக்கேன். இந்த 3 நட்சத்திர குழந்தைகளுடைய தந்தையினுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் ஒரு சின்ன விளக்கம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 9ஆம் இடம் தகப்பனுடைய ஸ்தானம் எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சது. அந்த 9ஆம் இடம் தகப்பனுடைய ஸ்தானம் என்று சொல்லும் பொழுது முதலில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துக்கு 9ஆம் பாவம் என்ன நட்சத்திரமாக வரும்னு கேட்டிங்கன்னா, 9ஆம் இடத்துல திருவாதிரைன்னு வரும். அதுக்கு இணையான நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரத்துக்கு திருவாதிரை வரும். இப்போ நான் சொல்லக்கூடியது தகப்பனுடைய ஜாதகத்தில் திருவாதிரை வரும். அதுபோல் அவிட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தைகளுடைய நட்சத்திரத்துக்கு 9ஆம் பாவத்தில் எந்த நட்சத்திரம் வரும்னா சித்திரை வரும். அதே நேரத்தில் ரோகிணி என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தையினுடைய 9ஆம் பாவத்திலே வரக்கூடிய நட்சத்திரம் திருவோணம் என்று வரும் இல்லையா? அப்போ இந்த 3 நட்சத்திரத்தையும் கவனத்தில் கொள்ளுங்கள். அப்பாவுடைய நட்சத்திரம் 3 விதமான நட்சத்திரம் சொல்லியிருக்கேன். திருவாதிரை காலையில் சொன்னதுதான். காலையில் ஒரு ஐயா கிட்ட சொல்லும்போது சொன்னேன், அதே தான் இப்பவும் சொல்லிட்டு இருக்கேன். திருவாதிரை, சித்திரை, திருவோணம் இப்பொழுது தகப்பனுடைய ஸ்தானத்திற்கு வந்தது. இந்த தகப்பனுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் என்று சொன்னால், அவர் மிதுன லக்னத்திலே பிறந்தவராக இருப்பார். என்று சொன்னால் டிஎன்ஏவில் மரபணு ஜோதிடத்தில் 3ஆம் இடம் சுக்கிரனுடைய கர்ம பதவி கொண்டது. ஆகையினால 3ஆம் இடம் மிதுனம் என்பது லக்னமாக அமையும். இல்லை என்றால் லக்ன அதிபதி வேறு ஏதாவது லக்னமாக இருந்தாலும் லக்ன அதிபதி எங்கே வந்து விழும் என்று சொன்னால் மிதுனத்திலே விழும் இல்லைங்க, ஆச்சுங்களா? அதே நேரத்தில் அவருடைய ஜென்ம நட்சத்திரம், லக்ன புள்ளி என்ற நட்சத்திரம், இந்த அமைப்புகள்லாம் அந்த திருவாதிரை, சித்திரை, திருவோணத்திலே இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு, ஆனால் இதுக்கு கிரகம் கிடையாது. ஏன்னா இந்த கர்மப்பதிவில் சுக்கிரனுக்கு கிரகம், இந்த சுக்கிரனுடைய கர்மப்பதிவுக்கு கிரகம் கிடையாது. மற்றதுக்கெல்லாம் உண்டு, சுக்கிரனுக்கும் புதனுக்கும் கிடையாது. சுக்கிரனுக்கும் புதனுக்கும் கிரகம் கிடையாது என்பதை நினைவில் கொண்டு நிறைய பேசலாம். அடுத்தடுத்து பேசுவதற்கு நிறைய நண்பர்கள் இருக்கின்ற காரணத்தினாலே அடியேன் இத்தோடு இதை நிறைவு செய்கிறேன். வணக்கம், நன்றி.